காட்சி 1.
எனக்கு பசிக்குதே, அம்மா வேற வீட்டில் இல்லையே. சரி, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கான்னு பார்ப்போம். சாப்பிட்றது எதுவும் இல்லையே. இங்கேயே மளிகை கடைக்கு போவோம். மோனிஸ், மோனிஸ், வாடா.
ஆ, சொல்லுண்ணா.
அம்மா வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. மதியம் சாப்பாடு போய் மளிகை சாமான் வாங்கிட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், சரியா?
ஆ, சரிண்ணா.
இந்தா லிஸ்ட்டு. சில மஞ்சா பை எடுத்துக்கோ.
நோ, இது மஞ்சள் பையா? கடைக்கு போகணுமா, வாங்கணுமா, அவங்க கொடுக்க போறாங்க அவரு. அதை விட்டு மஞ்சள் பையா அந்த பையன் தெருவில் வர பொண்ணுங்க பார்த்து என்ன நினைப்பான்?
இங்க வா.
நோ, வர முடியாது, வந்து அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன், வாடா.
நோ.
வாடா. நம்ம வந்து ஒரு வாட்டி பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணால் அது மக்கறதுக்கு 100 வருஷம் ஆகும். அதை நம்ம எரிப்போம்.
ம்.
எரிச்சான்னா ஆகும், ஓசோன் லேயரில் ஓட்டை விழும். ஓட்டை வந்தால் நமக்கு தான் இதுவாகும், நம்ம பொல்யூஷன் பாதிக்கும். அதுதான் மெயின், சுற்றுச்சூழல் பாதிக்கும். சரியா? புரிஞ்சுதா? அதனால தான் மஜா பை எடுத்துட்டு போகணும்.
புரியுதுண்ணா.
நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம் தான் மஜா பை திட்டம்.
ஆ, புரியுதுண்ணா.
சரி, நம்ம சுற்றுச்சூழல் நம்ம பாதுகாத்தாதான் நம்மள சுற்றுச்சூழல் பாதுகாக்கும். சரியா?
ஆ, சரி, நான் சொன்னது எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நிறைய பேர் சொல்கிறேண்ணா.
சரி, இந்தா பை எடுத்துக்கோ, வாங்கிக்கோ.
காட்சி 2.
ஆ, நீ எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ யாரு?
ஆ, எனக்கு தெரியல, ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சோம். மோனிஷா.
மோனிஷ், நீயாடா? எப்படி இருக்கிற?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கிறேன்டா.
என்ன வேலை செய்யற?
நான் அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு நம்ம ஊர்லேயே ஒரு 4-5 ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டு பயிர் வைக்கிறேன்டா. சரி, நீ என்னடா வேலை பார்க்குற?
நான் மரம் வெட்டுறேன்டா.
மரம் வெட்டியா? டேய், மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதுடா, அது தப்புடா. நம்ம தான்டா மரத்தை வளர்க்கணும். நம்மளே மரத்தை வெட்டினா எப்படிடா? நம்ம மட்டும் நல்லா வாழ்ந்தா பத்தாது. நம்ம அடுத்து வர நம்ம பேர பசங்க, நம்ம பிள்ளைங்க, அவங்களாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்டா. நம்ம பாதுகாத்தா தான்டா அவங்களும் நல்லா வாழ முடியும். நீ இனிமேல் மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதுடா.
ஆ, சரி சரி, நான் போயிட்டு. அவன் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருந்தான். அவன் பையன் அவன் சொல்கிற பேச்சு நான் கேட்கணுமா? நான் எனக்கு மரம் வெட்ட தெரியும், வேற என்ன தெரியும்? இதான் என்னால் பண்ண முடியும்.
இந்த மரம் வெட்ட மணி நீயாப்பா?
ஆமாப்பா, சொல்லுப்பா.
மரம் வெட்டணும்.
ஆ, சரி, வெட்டலாம்ப்பா.
என்ன, நாளைக்கு காலையில் வேலை இருக்கு.
ஆ, சரி, வந்துப்பா.
சரி.
நாளை மறுநாள் காலையில்.
இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, மரம் வேற வெட்ட போகணும்.
ஆ, இந்த மரம் தான்.
ஆ, சரி, வெட்டிடலாம்ப்பா. ஐயோ, தெரிஞ்சா எனக்கு ரெண்டு ரெண்டு மரம்.
சொன்னானே. ஐயோ முடியல. ஐயோ, மரத்தை வெட்டிடணும். தண்ணி, ஐயோ தண்ணி, ஐயோ முடியல. அவன் அப்பயே சொன்னானே, நான் தான் கேட்கலையே, தண்ணி தான். ஐயோ, அப்பயே சொன்னானே, நான் தான் கேட்கலையே. மரம் வெட்டக்கூடாதுன்னு சொன்னான். இல்லை, மரம் வெட்டணும் தப்பு.
என்னடா, என்னாச்சுடா?
ஐயோ, நீ சொல்ற பேச்சு கேட்காத நான் மரம் வெட்டுறேன். நீ சொல்ற பேச்சு கேட்காத நான் மரம் வெட்டுறேன். தண்ணி தான் வெட்டுறேன், தண்ணி வேண்டா.
சரி, இந்தா முதல்ல தண்ணியை குடி.
சரி, ஆ நன்றி நன்றி.
நான் அப்பயே சொன்னேனா இல்லையா, மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதா? நம்ம தான்டா மரத்தை பாதுகாக்கணும். உனக்கு நான் தெளிவாக தான்டா சொன்னேன். படித்தா நம்மளே இப்படி பண்ணால் படிக்காதவங்க என்னடா பண்ணுவாங்க? நம்ம பசங்களுக்கு நம்ம மட்டும் வாழ்ந்தா பத்தாது, நம்ம ஜெனரேஷனை நம்ம தானே பார்க்கணும். நம்ம அதுக்கப்புறம் இப்போ வர காலம் வர வெயில் காலம்டா. இந்த ஒதுங்கிறதுக்கு கூட நான் ஒரு நல்ல நிழலான மரம் கூட கிடைக்காது. இப்போ நிறைய ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி வந்தால் நம்மளால சுவாசிக்க முடியாதா? இப்போ நம்ம எப்படி தண்ணியை பைசா கொடுத்து வாங்குறோமோ அந்த மாதிரி வர காலத்தில் ஆக்சிஜனை நம்ம பைசா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால மரத்தை நம்மளே, இந்த மரத்தை நம்மளே பாதுகாக்கணும்டா. நீ பண்ண பாவத்துக்கு இந்த செடியெல்லாம் கொஞ்சம் எடுத்து போய் வைடா.
ம் ம் சரிடா. ஆ சரி சரி.
மண்ணில் வாழும் மனிதர்களே, மரங்களை காப்போம் வாருங்களே. மண்ணில் வாழும் மனிதர்களே, மரங்களை காப்போம் வாருங்களே. மரங்களும் வனங்களும் இயற்கையவள் அள்ளி தந்த சீதனங்கள். மரங்களும் வனங்களும் இயற்கையவள் அள்ளி தந்த சீதனங்கள். மண்ணில் வாழும் மனிதர்களே, மரங்களை காப்போம் வாருங்களே. வெள்ளம் வருகுது ஒரு பக்கம், வேளாண்மை கருகுது மறுபக்கம்.
வெள்ளம் வருகுது ஒரு பக்கம், வேளாண்மை கருகுது மறுபக்கம்.
லாலல லாலல லாலலலா, லாலல லாலல லாலலலா. எத்தனை அற்புதம் இயற்கையிலே, அதனை காத்திட வேண்டாமோ? லாலல லாலல லாலலலா, லாலல லாலல லாலலலா.